ஒருவருக்கு சளி பிடிப்பதற்கு பல காரணங்கள் இருக்கும். அதில் ஒன்றுதான் காலநிலை மாற்றம். காலநிலை திடீரென்று மாறும்போது பலருக்கும் சளி பிடிக்கும். இந்நிலையில் வரும் சளி தொல்லை தரும் வகையில் இருக்கும். சளி பிடித்தால் அதிலிருந்து விடுபட கண்ட மாத்திரைகளை எடுக்காமல் சளியை வெளியேற்ற இயற்கை வழியை நாடுங்கள். இதனால் சளி எளிதில் உடலில் இருந்து வெளியேறுவதோடு உடல் ஆரோக்கியமும் சிறப்பாக இருக்கும். சளியை உடலில் இருந்து வெளியேற்றுவதற்கு இஞ்சி டீ, மஞ்சள் பால் அல்லது சுடுநீர் போன்றவற்றை குடியுங்கள். மேலும் உப்பு கலந்த வெதுவெதுப்பான நீரில் தினமும் 2 வேளை கொப்பளியுங்கள். கண்களுக்கு கீழே கன்னப்பகுதியில் சுடுநீரில் நனைத்து துணியால் தினமும் பலமுறை ஒத்தடம் கொடுங்கள். வெங்காயச்சாற்றில் தேன் கலந்து தினமும் ஒரு ஸ்பூன் குடிப்பதன் மூலமும் தீராத சளியில் இருந்து விரைவில் விடுபடலாம். சளி அதிகம் பிடித்தால் மூக்கடைப்பு பிரச்சனையில் அதிகம் அவஸ்தைப்படக்கூடும். இந்நேரத்தில் ஆவி பிடியுங்கள். இதனால் சளி இளகி வெளியேற ஆரம்பித்து மூக்கடைப்பில் இருந்து உடனடி நிவாரணம் கிடைக்கும். சளி பிடித்தவருக்கு முள்ளங்கி மிகவும் நல்லது. இதில் சக்தி வாய்ந்த ஆன்டி ஆக்சிடென்ட்களும் வைட்டமின்களும் ஆன்டிசெப்டிக் பண்புகளும் ஏராளமாக உள்ளது.
இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்தால் கீழே உள்ள Subscribe பட்டனை கிளிக் செய்து Subscribe செய்து கொள்ளவும், அல்லது எங்களது சேனலின் லோகோவை கிளிக் செய்து Subscribe செய்து கொள்ளவும். இந்த வீடியோ உங்களுக்கு மிகவும் பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் நண்பர்களுக்கு ஷேர் செய்யுங்க, லைக் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.